இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போறோம்னா, ஏற்கனவே பார்த்த நூல் நூலாசிரியர் வீடியோட கண்டினியூஷன் தான். அதாவது டூ தௌசண்ட் தேர்ட்டீன்லேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் உள்ள twelve years previous T N P S C questions தான் பார்க்க போறோம். ஏற்கனவே ரெண்டு வீடியோஸ் கொடுத்துருக்கேன், ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு. ஸோ அந்த ஹண்ட்ரட் கொஸ்டின் பார்த்துட்டு அந்த கண்டினியூஷன் இந்த வீடியோல பாருங்க. வாங்க கேள்விக்கு போகலாம். ஹண்ட்ரட் அண்ட் ஒன் கொஸ்டின் பார்ப்போம். தமிழ் செய்யுள் கலம்பகம் என்னும் நூலை தொகுத்தவர் யார்?
விடை option C G U Pope. முதல் கலம்பகம்னா என்னன்னு பார்த்துப்போம். கலம்பகம் என்பது பல வகை செய்யுட்களால் பல வகை பொருட்களை பாடும் சிற்றிலக்கியங்களில் ஒன்றாகும். இதே பாத்தீங்கன்னா கலம்பகம் உறுப்புகள் எத்தனைன்னு T N U S R B two thousand டென்ல கேட்டிருக்காங்க. அதுக்கு விடை பதினெட்டு.
புறநானூற்றை முதன் முதலில் பதிப்பித்து வெளியிட்டவர் யார்?
விடை ஆப்ஷன் ஏ உ வே சாமிநாத ஐயர். ஆயிரத்தி எட்நூத்தி நான்காம் ஆண்டு பதிப்பித்து வெளியிட்டிருக்காங்க. பொறுத்துக கொடுத்திருக்காங்க. சிறுகதை ஆசிரியர்களையும் அவர்கள் எழுதிய சிறுகதைகளையும் பொறுத்துகன்னு கொடுத்திருக்காங்க. விடை பார்ப்போம். விடை கமலாலயன், உனக்கு படிக்க தெரியாது, பி ச குப்புசாமி, ஓர் ஆரம்ப பள்ளி ஆசிரியரின் குறிப்புகள், சு சமுத்திரம், காகித உறவு, வண்ணதாசன், கலைக்க முடியாத ஒப்பனை. பாரதியாரின் கடிதங்கள் எனும் நூலை பதிப்பித்தவர் யார்? விடை ஆப்ஷன் சி ரா ஆ பத்மநாபன். மகாகவி பாரதி நெல்லையப்பருக்கு எழுதிய இக்கடிதம் ரா ஆ பத்மநாபன் பதிப்பித்த பாரதி கடிதங்கள் என்னும் நூலில் இடம்பெற்றிருக்கிறது.
பொறுத்துக கொடுத்திருக்காங்க சிறுகதை ஆசிரியர்கள். சோ விடை பார்ப்போம்.
விடை ஆப்ஷன் பி, அதாவது உண்மை சுடும் ஜெயகாந்தன், கலைக்க முடியாத ஒப்பனைகள் வண்ணதாசன். இதை இப்பதான் ஒன் ஆர் த்ரீ கொஸ்டின்ல நம்ம பார்த்தோம். பாலைப்புறா சு சமுத்திரம், இரவின் அறுவடை புவியரசு.
உலக தமிழரிடையே தமிழ் உணர்வை உருவாக்கிய பெருஞ்சித்திரனாரின் இதழ்கள் யாவைன்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இங்க கொடுத்திருக்க எல்லா ஆப்ஷனுமே பெருஞ்சித்திரனாரின் படைப்புகளோ இல்லை இதழ்களோ எல்லாமே சேர்ந்தது தான். இதுல என்ன டிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மட்டும்தான் எல்லாமே இதழ்களா இருக்கு, மற்றது எல்லாம் அவருடைய நூல்கள். ஸோ ஈஸியாவே உங்களால கெஸ் பண்ண முடியும். ஸோ விடை பார்ப்போம்.
விடை ஆப்ஷன் சி தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். ஸோ எந்தெந்த இயர்ல அவர் அந்த இதழை தொடங்கியிருக்காருன்னு கொடுத்துருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க.
வியாசர் பாரதத்தை தழுவி எழுதப்பட்ட நூல் எது?
விடை ஆப்ஷன் பி பாஞ்சாலி சபதம். கம்பர் தாம் இயற்றிய நூலுக்கு இட்ட பெயர் யாது? விடை ஆப்ஷன் சி ராம அவதாரம். கம்பராமாயணம் கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த கம்பரால் இயற்றப்பட்டது. சோ ராம அவதாரம் அவர் பெயர் சூட்டியிருக்காரு. ஆனா கம்பராமாயணம் ஏன் பெயர் வந்துச்சுன்னா, நிறைய புலவர்கள் இந்த ராமாயணத்தை பற்றி நூல் எழுதியதால ராம அவதாரங்கிற நூலுக்கு கம்பராமாயணம் பெயர் கூறப்பட்டது. இனியவை நாற்பது பாடலின் ஆசிரியர் யார்? விடை ஆப்ஷன் பி பூதஞ்சேந்தனார். உத்தரகாண்டம் எழுதியவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ ஒட்டக்கூத்தர். பொறுத்துக்க கொடுத்திருக்காங்க. விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் பி அதாவது மணிமேகலை சீத்தலை சாத்தனார், சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள், பெரிய புராணம் சேக்கிழார், திருவிளையாடல் புராணம் பரஞ்சோதி முனிவர். ஏற்கனவே மணிமேகலை, சிலப்பதிகாரம், பெரிய புராணம் எல்லாம் நான் வீடியோவா தனியாவே கொடுத்துருக்கேன். எல்லா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸுமே அதுல கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க அதுல செக் பண்ணிக்கோங்க. நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன். கீழ்கண்டவற்றில் ஔவையார் இயற்றிய நூல் எது? விடை ஆப்ஷன் பி ஞானக்குரல். சோ வெற்றி வேற்கை பாத்தீங்கன்னா அதிவீரராம பாண்டியன் இயற்றியது. அருங்கல செப்பு பெயர் தெரியாத சமண முனிவர் ஒருவரால் இயற்றப்பட்டது. நன்னெறி சிவபிரகாசர். பாரதியார் பாடிய பாடல்களுள் ஒன்று எது? விடை ஆப்ஷன் சி குயில் பாட்டு. குடும்ப விளக்கு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் உங்களுக்கு தெரியும். இயர் வந்து நைன்டீன் ஃபார்ட்டி டூ. மருமக்கள் வழி மான்மியம் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இயர் வந்து நைன்டீன் செவன்டீன். இந்த மருமக்கள் வழி மான்மியம் நம்ம லாஸ்ட் வீடியோல பார்த்திருக்கோம். சீரா புராணம் உமறு புலவர். பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல் முல்லைப்பாட்டு, காசிகாண்டம், சிலப்பதிகாரம், காலக்கணிதம் கொடுத்திருக்காங்க. விடை பார்ப்போம்.
விடை ஆப்ஷன் பி அதாவது முல்லைப்பாட்டு, நப்பூதனார், காசிகாண்டம், அதிவீரராம பாண்டியர், சிலப்பதிகாரம், இளங்கோவடிகள், காலக்கணிதம், கண்ணதாசன்.
புறநானூற்றின் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? விடை ஆப்ஷன் பி திரு ஜி யு போப். எக்ஸ்ட்ரா ரெண்டு பாயிண்ட்ஸ் பார்ப்போம். புறநானூற்று பாடல்கள் சிலவற்றை எக்ஸ்ட்ராக்ட் ஃப்ரம் புறநானூறு புறப்பொருள் வெண்பா மாலை என்னும் தலைப்பில் ஜி யு போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். அதே மாதிரி Purananuru the four hundred songs of war and wisdom and anthology of poems from classical Tamil the Purananuru என்னும் தலைப்பில் ஜார்ஜ் எல் ஹார்ட் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். இது ரெண்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று புறநானூற்றை இங்கிலீஷ்ல மாத்தினவங்க, அதாவது இங்கிலீஷ்ல மொழிபெயர்த்தது வந்து அந்த title and then author name நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. புறநானூறு இந்நூலை the four hundred songs of war and wisdom and anthology of poems from classical Tamil the Purananuru என்னும் தலைப்பில் மொழிபெயர்த்தவர் யார்? ஸோ இப்போதான் இந்த டாபிக் பார்த்தோம். ஸோ உங்களுக்கு ஆன்சர் நல்லாவே தெரிஞ்சிருக்கும். விடை option D George L Hart. Dinathanthi நாளிதழில் பணியாற்றிய தமிழ் படைப்பாளர் யார்? விடை ஆப்ஷன் பி வ சிங்காரம். திருவிருத்தம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை ஆப்ஷன் ஏ நம்மாழ்வார். திருக்கேதார பதிகத்தை பாடியவர் யார்? விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் சி சுந்தரர். நூல்கள் நூலாசிரியர் பொறுத்துக கொடுத்திருக்காங்க. காற்றிலே மிதந்த கவிதை, ஏட்டில் எழுதா கவிதை, பவளக்கொடி மாலை, நாடோடி இலக்கியம். விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் டி, அதாவது காற்றிலே மிதந்த கவிதை மு அருணாச்சலம், ஏட்டில் எழுதா கவிதை அன்னக்காமு, பவளக்கொடி மாலை கருணானந்த் சுவாமிகள், நாடோடி இலக்கியம் கி வா ஜெகநாதன். புதிய ஆத்திச்சூடி என்ற நூலை இயற்றியவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ பாரதியார். காவடி சிந்து ஆசிரியர் யார்? விடை ஆப்ஷன் ஏ அண்ணாமலையார். ஸோ இந்த பாயிண்ட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ணாமலை ரெட்டியார் காவடி சிந்தின் தந்தை என அழைக்கப்படுபவர்.
தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் தாராபாரதி குறிப்பிடும் நூல் எது? விடை ஆப்ஷன் பி திருக்குறள். பின் வருவனவற்றுள் தாராபாரதி எழுதாத நூல் எது? விடை ஆப்ஷன் ஏ இருண்ட வீடு. ஏன்னா இருண்ட வீடோட ஆசிரியர் யாருன்னு பாத்தீங்கன்னா பாவேந்தர் பாரதிதாசன். வீரமாமுனிவர் தொகுத்த அகராதி எது? இது உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், நிறைய தடவை படிச்சிருப்பீங்க. விடை ஆப்ஷன் ஏ சதுரகராதி. தண்ணீர் பூக்கள் அப்படிங்கிற கவிதை தொகுப்பை இயற்றியவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ மு மேத்தா. ஸோ இந்த தண்ணீர் பூக்கள்ங்கிற கவிதை தொகுப்பு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவதுல இயற்றியிருக்காரு. இயேசு காவியம் பாடியவர் யார்? இந்த கொஸ்டின் ரொம்ப ரிப்பீட்டடா வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு ஆன்சர் நல்லாவே தெரியும். விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் சி கண்ணதாசன். இந்நூல் கண்ணதாசன் இறந்து அடுத்த ஆண்டு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் வெளியிடப்பட்டது. ஞாபகம் வைத்துக்கொள்ள உங்களுக்கான ஒரு கேள்வி. ஏற்கனவே ஒன் not two கொஸ்டின்ல புறநானூற்றை முதன் முதலில் பதிப்பித்து வெளியிட்டவர் யாருன்னு பார்த்தோம். அதை பேஸ் பண்ணி தான் இந்த ரெண்டு கொஸ்டின் கொடுத்துருக்கேன். ஸோ ஐங்குறு நூறை முதன் முதலில் பதிப்பித்து வெளியிட்டவர் யார்? பதிற்று பத்தை முதன் முதலில் பதிப்பிட்டு வெளியிட்டவர் யார்? ஸோ இந்த கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த ரெண்டு கொஸ்டினுக்கும் நம்ம ஆன்சர் பார்ப்போம். கண்டென்ட் ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் இதே மாதிரி PreviousYearQuestions பொது தமிழ்லேருந்து பார்ப்போம். Thank you.